என் தங்க பிள்ளையே, நீ என் மீது கொண்ட பக்தி உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். ஏனென்றால் வருகின்ற செவ்வாய்க்கிழமை உன் கைகளில் ஒன்று கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு கேள், நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். செவ்வாய்க்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சந்தோஷத்தை நீ ஏற்றுக்கொண்டால் போதும். இந்த வராகி எந்த நிலையிலும் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. நீ நல்லதை செய்தாலும் சரி, நீ தீயதை செய்தாலும் சரி, நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும். என் குழந்தையே, என்னவெல்லாமோ நம்மை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு பெரும் துன்பங்களை எல்லாம் கொடுத்த பொழுதிலும் கூட ஏதோ ஒரு மூலையில் உன்னுடைய மனதிற்குள் ஒரு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நாம் என்ன செய்தாலுமே நாம் நிச்சயமாக நாம் செய்த தவறை திருத்திக் கொள்ளும் பொழுதோ அல்லது நமக்கு வருகின்ற கஷ்டங்களை நாம் சரியாக எதிர்கொள்ளும் பொழுதோ தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கையின் பலன்தான் எல்லா சூழ்நிலையிலும் நான் உன்னை தேடி வருவதற்கு காரணம். என் குழந்தையே, கஷ்டமே இல்லாத வாழ்க்கை என்று இங்கு எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே உண்டு என்று கேட்டால் அதுவும் கிடையாது. எல்லாமும் மாறும், எல்லா சூழ்நிலைகளும் மாற்றங்களை காணும், எல்லா நிலையிலும் உனக்கு அற்புதங்கள் நடக்கும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, தடுமாடிச் செல்கின்ற நேரம் வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய தடுமாற்றம் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய அற்புதங்களை எல்லாம் உனக்கு உன் கைகளில் இருந்து பறித்திருக்கின்றது. அந்த நேரம் மட்டும் நாம் சற்று சரியாக யோசித்திருந்தோமே ஆனால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடந்திருக்குமே. நாம் அந்த நேரத்தில் இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டோமே என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நின்றதையும் நான் கண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு முறை இது தவறான முடிவுதான், நாம் எடுத்தது தவறுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு நீ மீண்டும் அந்த விஷயத்தில் இந்த தவறை செய்ய மாட்டாயல்லவா? அதைத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது.
அதைத்தான் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. வாழ்க்கை இப்படியாக உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நாள் வரை உனக்கு எவ்வளவு கஷ்டங்களும் வேதனைகளும் வந்திருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நீ மீண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருந்தும் நீ உன்னை மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் யாராக உன் வாழ்க்கையில் இருந்தாலும் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் உண்மையாகவும் நிறைவாகவும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை என்பது எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக தந்து கொண்டே இருக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, யாரும் இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு நாள் வரும். அந்த நேரம் நாம் நம்முடைய நம்பிக்கையையும் தைரியத்தையும் கைவிடாமல் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கையை நாம் கைவிடாமல் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கை நமக்கு சரியான வெற்றிகளை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ இறை நம்பிக்கை அதிகமாக உனக்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும். இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, இனிமேலாவது ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். இனிமேலாவது ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி வருவது எல்லாமும் இனிமேல் உனக்கான எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் உன்னை தொடர்கின்ற எல்லா நிலையிலும் நீ சரியாக இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, ஒருவரின் மீது பழி போடுவதற்கு முன்பாகவோ அல்லது ஒருவரின் மனதை காயப்படுத்துவதற்கு முன்பாகவோ நாம் எல்லா நிலையிலும் சரியாகத்தான் இருக்கிறோமா, நாம் உண்மையாகவே இவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகத்தான் இருக்கிறோமா என்பதனை நிச்சயமாக நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் உனக்கு எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி தர வேண்டும் என்பதனை முதலில் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். என் குழந்தையே, சோதனைகளை எல்லாம் கடந்துதான் இந்த வாழ்க்கையை எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு சோதனையை நம்மால் கடக்கவே முடியாது தெரியுமா? யார் மீது நாம் அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ, யார் மீது நாம் அதிகமாக நம்பிக்கையை கொடுக்கிறோமோ, அங்கிருந்து நமக்கு அதே நம்பிக்கை கிடைக்காத பொழுது, அவர்கள் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லாத பொழுதுதான் நிச்சயமாக நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு புரிய வரும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்களும் என்னவென்று நமக்கு நிச்சயமாக தெரிய வரும். என் குழந்தையே, இந்த ஒரு துரோகத்தை நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நமக்கான நல்லதொரு மனநிறைவை ஒருபோதும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு வாழ்க்கை நம்மை எப்படியோ அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்று எல்லாம் நம்மால் எதையும் கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் இதுதான் வாழ்க்கை, இதுதான் நமக்கு முடிவு என்று சொல்லி நாம் ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் செய்யும் பொழுது அந்த இடத்தை விட்டு என் குழந்தை ஒருபோதும் நீ நகர்ந்து செல்லாமல் இருந்தாலே போதும். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கற்றுக் கொடுக்கும். எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நிறைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் உனக்கு வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா மாற்றத்தையும் சரியாக தரும். நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும். உன்னோடு உனக்காக யாருமே இல்லை என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. ஒருவர் உன்னை மனதார ஏமாற்றுகிறார், ஒருவர் செய்கின்ற விஷயங்களினால் உன்னை எப்பொழுதும் காயப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, இது சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ஏன் தெரியுமா? அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அவரவர்களுக்கு நியாயமாக தோன்றலாம். அவரவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு சரியென்று படலாம். இதனால் அடுத்தவர்கள் மனம் நொந்தாலும் அதை பற்றி தனக்கு கவலை இல்லை என்று அவர்களுக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது போன்ற மனநலம் கொண்டவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அத்தனை அன்பையும் தொலைத்து தனியாக நிற்பார்கள். அத்தனை விஷயங்களையும் தொலைத்து விட்டு தனியாக நிற்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக இவர்களுக்கு ஏற்படும் என்பதுதான் உண்மை. அந்த நேரம் இவர்கள் இந்த வாழ்க்கையில் கற்றுக்கொள்கின்ற எல்லாமும், தான் கடந்து வந்த இந்த விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக மிக பெரியதொரு மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும். என் குழந்தையே, உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு நான் எதை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்த வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டது உண்மை என்றால், முதலில் நம்பிக்கை துரோகம் செய்கின்ற உறவுகளை மீண்டும் மீண்டும் மன்னித்து விடுவதை நிறுத்திவிடு. என் குழந்தையே, நீ கொடுக்கின்ற இந்த இடம் மேலும் மேலும் அவர்களை தவறைத்தான் செய்ய தூண்டுகிறதே தவிர ஒருபோதும் அவர்களுக்கு கிடைத்த இந்த மன்னிப்பினை அவர்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கவில்லை. அதை அதற்கு எதிர்மறையான வாய்ப்பாக நினைக்கிறார்கள். ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது, நாம் மீண்டும் தவறு செய்யலாம் என்று நினைக்கிறார்களே தவிர, ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நாம் தவறு செய்யக்கூடாது என்று அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் எந்த காலத்திலும் திருந்திவிட மாட்டார்கள். இது போன்ற எண்ணம் கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் திருந்தி நல்வழிக்கு வந்துவிட மாட்டார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய நேரம். இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். வாழ்க்கை பலவிதமான திருப்பங்களை உனக்கு தர வேண்டி வருகின்றது. இந்த வாழ்க்கை பலவிதமான அற்புதங்களை உனக்கு நடத்த வேண்டி வந்து கொண்டிருக்கின்றது. சரியான நேரமும் சரியான வாய்ப்புகளும் கிடைக்கும் பொழுது அதை தவறாக பயன்படுத்தி விட்டோமானால் நிச்சயமாக நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போன்ற ஒரு நிலை உனக்கு ஒருபோதும் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். நீ விரும்பியது போன்ற ஒரு விஷயம் இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு நடக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
வாழ்க்கையின் மாற்றங்கள் உனக்கு என்னவாக இருந்தாலும் நீ நினைத்ததை விடவும் சிறப்பான பல அற்புதங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கென யாருமே இல்லை என்று ஒருபோதும் சொல்லி புலம்பாதே. என் குழந்தையே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு நீயும் மனதளவில் உன்னை எப்பொழுதும் சரியாக வைத்திருக்க வேண்டும். தவறான விஷயங்களை செய்யாமல் எவ்வளவுதான் நமக்கு துன்பங்களை மற்றவர்கள் கொடுத்தாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் நமக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நாம் நினைத்து விட்டோமானால் நிச்சயமாக இது உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் சரி, அந்த இடத்தில் உனக்காக உன் தாயானவள் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதற்காக என் பிள்ளை மனம் விரும்பி நின்றாலும் சரி, அந்த இடத்தில் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாரும் உனக்கு எப்பேற்பட்ட நன்மைகளையும் தர வேண்டிய அவசியமில்லை. யாரும் உனக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து விட்டால் உனக்கே உன்னை பற்றிய பல நன்மைகள் சரியாக நடப்பதை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உனக்கே உனக்கான உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லபடியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரங்களும் உனக்கு நான் சொன்னது போல இல்லை என்றாலும் பரவாயில்லை. என் குழந்தையே, வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நம்புவதற்கு நீ தயாராக இரு. என்ன நடந்தாலுமே உனக்கு எதிர்பார்க்கின்ற வேளையில் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி தர அம்மா நான் இருக்கிறேன் என்பது உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமையின் என்றாலே மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தக்கூடிய நாட்கள் தானே. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தெய்வத்திற்கு உகந்த நாள் என்பதனால் இந்த நாளில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நான் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான்.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.